நம்ம பண்ற ஜெபம் வந்து சாதாரணமாக நம்ம நினைச்சக்கூடாது. அந்த ஜெபத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கு, அவ்வளோ வல்லமை. அது அஞ்சு நிமிஷ ஜெப ஜெபமோ ஐம்பது நிமிஷ ஜெபமோ, ஆமாம், பண்ணுற மாதிரி பண்ணணும். தோத்துறேன், கூப்பிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி உக்காந்துருந்தோன்னு வச்சுக்கோங்க, தோத்துறான். ஆமாம், அப்புறம் கூப்பிட்டாங்களே தான் தோத்துறான். ராஜாவே ஜெபிச்சாருன்னா பார்த்துக்கோங்களேன், அவனுக்கு இல்லாத பிஸி ஷெடியூலா, அவனுக்கு இல்லாத தோத்திரம் பொறுப்புகளா, எத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டியை சுமக்கிற ஆளு, அத்தனையும் தூக்கி ஓரம் கட்டிட்டான். ம் அன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் அவர் நிறைவேற்ற வேண்டியது இருக்கும், எல்லாம் ஓரங்கட்டு தோத்துறான். இன்னைக்கு அதெல்லாம் நான் பார்க்குற மாதிரி இல்லை. அந்த துறையை அங்கிட்டு தள்ளு, அந்த இலாக்காவை அங்கிட்டு தள்ளு, அந்த காரியத்தை அங்கிட்டு தள்ளு, சோத்துறோம். இன்னைக்கு எதுலையும் நான் சைன் போடுற மாதிரிலாம் இல்லை தோத்துறான். எதையும் நான் பார்க்குற மாதிரி இல்லை. இன்னைக்கு தேவ சமூகம், இன்றைக்கு எருசலேம், இன்றைக்கு தேவாலயம், இன்றைக்கு அவர் முகத்தை பார்த்தே ஆகணும். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடந்தே ஆகணும். ம் நான் முழங்கால இருந்து எந்திரிக்க போறதில்ல அப்படின்னு ஒரு ராஜா தீர்மானம் எடுக்க முடியும்னா தோத்துறோம், நாம எடுக்கலாமே. ஆயிரத்தெட்டு சாக்கு சொல்றோம். ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கெல்லாம் யாரும் சாக்கு சொல்றது இல்லை. அப்பா சமூகத்துக்கு வர்றதுக்கு மட்டும் ஆயிரத்தெட்டு சாக்கு. ம் எல்லா நாளும் ஜெபிக்கணுமா? ம் எல்லா ஜெபத்துக்கும் வந்துடணுமா? உபவாச ஜெபத்துக்கு வந்தே ஆகணுமா? தோத்துறான். ஆமா, இதுல வேற இரவு ஜெபம் தோத்துறான். ம் பத்தாவதுக்கு தோத்துறான், அதுக்கும் வரணுமா? இப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் இதுக்கு வரணுமா, அதுக்கு வரணுமா, வந்தே ஆகணுமான்னு தோத்துறான். ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒன்று நான் உசுரோட வச்சே ஆகணுமா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கிருவான். தேருமா? அல்லையா சொல்லுங்க. அவர் சமூகத்துக்கு ஒரு நாளும் காரணங்களை சொல்லக்கூடாது.